ஹல்லேலூயா. அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், ஒவ்வொரு நாளும், இது ஒரு மாதத்திற்கான வாக்குத்தத்தம் அல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம், நான் உன்னை விட்டு விலகிறதில்ல, கைவிடுறதும் கிடையாது. ஆனா அநேக நேரத்துல நம்ம கேட்போம் ஆண்டவரை பார்த்து, என்ன ஆண்டவரே எங்களை கைவிட்டுட்டீங்க, என்ன ஆண்டவரே எங்களை மறந்துட்டீங்க, எங்களை கண்ணே தெரியலையா அப்படின்னு. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகிறது இல்ல. ஹல்லேலூயா. நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி போறேன். ஹல்லேலூயா. மோசே சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க போற தேசத்துலலாம் இருக்கிற ஜனங்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நான் கர்த்தர் என்ன செய்யறாரு, உங்களுக்கு முன்னாடி வருகிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல அவர் அழகா சொல்லுவார், கர்த்தர் உன்னோடு கூட என்ன செய்வார், கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் என்னோடு கூட வருவார். ஹல்லேலூயா. அவர் வந்தா போதும். ஹல்லேலூயா. எத்தனை உறவுகள், எத்தனை கோடி லட்சங்கள்ல நம்ம மனுஷர்கள் இருந்தாலும் கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொழுது கூட நம்மளுக்கு என்ன செய்யாதுங்க, விடியாது. ஹல்லேலூயா. அப்ப நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, ஆண்டவருடைய கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மோடு கூட வருகிறவர். ஹல்லேலூயா. அதனாலதான் வந்து சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். ஏன்? போக்கிலும் அவர் இருக்கிறார், வரத்திலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்றாரு, நீங்க போற இடமெல்லாம் அந்த ஜனங்களை பார்த்து பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு முன்னாடி போறேன், இதோ நீங்க நான் உங்களை விட்டு விலகிறது இல்ல, கைவிடுறதும் இல்ல. ஹல்லேலூயா. அடுத்து இதுல சொல்றாரு, எட்டாவது வசனத்துல யோசுவாவை குறிப்பிட்டு மோசே சொல்றாரு, உனக்கு கர்த்தர் தாமே உனக்கு முன்னாடி என்ன செய்வாரு, இவ்வளவு நாள் நான் உனக்கு முன்னாடி போயிட்டு இருந்தேன், இனிமே கர்த்தர் உன்னோடு கூட வருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருவார். ஹல்லேலூயா. நீ பயப்படாத, நீ கலங்காத, என்ன செய்ய, நான் உன்னை விட்டு விலகிறது இல்ல, உன்னை கைவிடுறது இல்லைன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நம்மளை விட்டு விலகிறது இல்ல, கைவிடுறது இல்லைன்னு சொன்னா, அப்ப நம்ம தான் கர்த்தரை விட்டு என்ன செய்யறோங்க, நிறைய நேரத்துல விலகி விடுகிறோம், கைவிடுகிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்ம வலது கரத்தை பிடிச்சிட்டு தான் இருக்கிறார். ஆனா நம்ம என்ன செஞ்சிடறோம், அநேக நேரத்துல என்ன நீங்க நான் உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய உபத்திரவத்தின் பாதையிலையோ நீங்க என்னை கஷ்டப்படுத்தும் பொழுதோ, நீ நீங்க எங்களுக்கு பாடுகளை கொடுக்கும் பொழுதோ, அதெல்லாம் எங்களால என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு கையை உதறி விட்டுறோம். இப்படி தொடங்கின ஆண்டவர் நான் உன்னை விட்டு விலகிறது இல்லை, உன்னை கைவிடுறது இல்லைன்னு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி தொடங்கின ஆண்டவர் அதே அதிகாரத்துல மோசேட்ட சொல்றாரு, இப்படி எல்லாம் நான் சொல்றேன்ப்பா இந்த ஜனங்களை, ஆனா இந்த ஜனங்கள் எப்படி இருக்க போறாங்கன்றத சொல்றாரு பாரு.
அவ்- கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன்
பதினாறு பதினேழு வாசிங்களேன்.
பிதாக்களோடு படுத்து
பிதாக்களோடு படுத்து கொள்ளப் போகிறாய். இந்த ஜனங்கள் எழும்பி தாங்கள் போயிருக்கும் தேசத்திலுள்ள அந்நிய தேவர்களை சோரமார்க்கமாய் பின்பற்றி
அந்நிய தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி
பின் என்னை விட்டு தங்களுடனே நான் பண்ணின உடன்படிக்கையை மீறுவார்கள்.
மீறுவார்கள். ஹல்லேலூயா. உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. ஆனா நம்ம என்ன செய்யறாங்க? நம்ம நம்மளா தான் மீறுறோம். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்துல சொல்றாரு பாருங்க, அந்நாளிலே ஆஹ்
அந்நாளிலே நான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு
அவர்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களை
ஆஹ்
அவர்களை கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன்.
கைவிட்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைப்பேன்.
என் முகத்தை அவர்களை என்ன செய்வேன்? நானு கைவிட்டுருவேன். அவரா கைவிடல. யார் கைவிட வச்சது? நானு. யார் கைவிட வச்சது? நான் தான். நான் கர்த்தரை விட்டுட்டு அந்நிய ஜனங்களை சேவிச்சதுனால, அந்நிய ஜனங்களோடு நான் உறவு வைத்து கொண்டதுனால, நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நான் எதை செய்தாலும் ஆண்டவர் மன்னிப்பார்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த நாள்ல ஆண்டவரே நீங்க என்னை விட்டு என்ன செய்யக்கூடாது? விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் நீங்க வாக்கு கொடுத்துருக்கிறீங்க. நானும் உங்களை விட்டு என்ன செய்யக்கூடாது? சத்தமா சொல்லுங்க. நானும் உங்களை விட்டு என்ன செய்யக்கூடாது? கைவிடவும் கூடாது உங்களை. ஹல்லேலூயா. நானும் உங்களை விட்டு விலகக்கூடாது, உங்களை என்ன செய்யக்கூடாது? நிறைய வசனம் பேசுறோம், சபைக்குள்ள வசனம் பேசுறோம். ஆனா வெளியே போங்க, நடக்க நடக்கையில அந்த காரியத்தை காட்டுறோமா? நடக்கையில தேவனுடைய நாமத்தை நம்ம பிரதிபலிக்கிறோமா? இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட பண்ண உடன்படிக்கையை மீறி இருக்கிறீங்களோ, மீண்டுமா தேவ சமூகத்துல ஒரு விசையா மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா. அவர் கிருபையினாலே நம்மளை ரத்தத்தினாலே கழுவி இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பதினோ இந்த வருஷத்தை நம்ம முடிப்போமா என்னன்றது தெரியாது, இந்த மாதத்தை நம்ம முடிப்போமான்னு தெரியாது, தொடங்கின இந்த நாளை கர்த்தர் முடிப்பாரா என்னன்றது தெரியாது. என்னுடைய ஜீவ நாட்கள் கர்த்தருடைய கையில இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபைக்குள்ள வந்தா பயம், சபையை விட்டு வெளியே போனா நான் எப்படி வேணா வாழலான்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க உன்னை பார்த்தோ கர்த்தர் என்னை பார்த்து தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ அழிஞ்சு போயிடுவ. வசனம் சொல்லுகிறது, நீ அழிந்து போவாய். தயவு செய்து நம்ம தேவன் அன்புள்ள தேவன். ஹல்லேலூயா. இரக்கமுள்ள தேவன். ஹல்லேலூயா. தயையுள்ள தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவரே நீங்க என்னை விட்டு விலகிறாதீங்க. நான் எந்த மனுஷனோட நான் உடன்படிக்கை பண்ண மாட்டேன், நான் எந்த ஜாதியாரோடும் கலக்க மாட்டேன், நான் எந்த கிரியைகளுக்கு நான் உடன்பட மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவற்றை ஒப்பு கொடுங்க. அவர் என்னை விட்டு விலக மாட்டார், என்னை கைவிட மாட்டார்னு நீ வீட்டுல போர்டு மாட்டி வச்சிருந்தா உன் வீட்டுல இல்ல, உன் இருதயத்துல நீ போர்டு மாட்டி வச்சிருக்கணும். ஹல்லேலூயா. அவர் என்னை விட்டு விலக மாட்டார்னா நானும் அவரை விட்டு என்ன செய்யக்கூடாது? சத்தமா சொல்லுங்க, நானும் அவரை விட்டு விலக கூடாது. ஹல்லேலூயா. அவர் என்னை கைவிடக்கூடாதுன்னா நானும் என்ன செய்யக்கூடாது அவரை?